என் இனிய உறவுகள் அனைவருக்குமே ஓ நான் குட்டி மகன்.
எங்கள் அன்பு வணக்கத்தை
இங்க பாருங்க, ரெண்டு பேனரோட குட்டி மகன் நிற்கிறான். இந்த டீம் வந்து ரெண்டு பிரிவா உடைஞ்சு வேற வேற பகுதிகளுக்கு வந்து இறக்க போறோம். இப்ப ஒரே நேரத்துல இரண்டு இடங்களை வந்து சமாளிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால வந்து இப்ப இரண்டு பிரிவா வந்து விட்டாச்சு. இங்கால ஒரு பகுதியினர் வந்து வேற ஒரு பகுதி இடத்துக்கும், நாங்க ஒரு பகுதியினர் வந்து வேற ஒரு இடத்துக்கும் வந்து போக போறோம். அதுக்கு முதல் இப்ப என்னத்துக்காக இப்படி ஃபேமிலியா வந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஓ கோலம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
கோலம்.
ஓ என்னத்துக்காக ஃபேமிலியா வந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, மலர் என்று சொல்லக்கூடிய அக்கா வந்து ஜெர்மனியில இருக்கிறா. மலர் என்று சொல்லக்கூடிய அக்கா ஜெர்மனியில இருக்கிறா. அப்ப அவ வந்து எங்களோட குடும்ப உறுப்பினர்கள் யாருடைய பிறந்த தினம் என்றாலும் அவளுக்கு எப்படி கதை போகும், எப்படி அதை தெரிஞ்சு கொள்றா அப்படின்றது வந்து தெரியாது. ஆனா கரெக்டா அவாட விஷ் பண்ண விஷ் பண்ணிடுவா. அந்த நாள் அந்த நேரம் அவளுக்கு எப்படி தெரிஞ்சு கொள்வான்றது தெரியாது. இப்போ நான் பிறந்த நாள்டா முன்கூட்டியே வீடியோவில் வந்து சொல்றேன் இல்லை, எங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் இதுன்னு சொல்லி என்ன நிறைய உறவுகள் அடிப்பினம், இதை செய்வினம், ஒரு எதிர்பார்ப்போட ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைப்பினம். அப்போ அந்த ஒரு காரணத்துக்காகவே நாங்கள் வந்து முதல்ல ஏற்கனவே பிறந்த தினம் அப்படின்றத வந்து அறிவிக்கிறோம். அப்படி இருந்தும் இந்த மலர் என்று சொல்லக்கூடிய அக்கா ஜெர்மனியில இருந்து எப்படி அதை தெரிஞ்சு கொள்ளுவான்றது தெரியாது. ஆனால் அந்த டைமுக்கு பிள்ளைகளோட பிறந்த தினமாக இருந்தாலும் சரி, எங்களோட இவாட ஒய்ஃபோட பிறந்த தினமாக இந்த பிறந்த தினமாக இருந்தாலும் சரி, அவாக்கு எல்லாமே வந்து ஓ ஜனாட பிறந்த தினத்திலிருந்து எல்லாமே தெரிஞ்சிருக்குது.
ஜனாண்ட பிறந்த
அவாக்கு வந்து அந்த டைம்ல வந்து எடுப்பா. அதே மாதிரி என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறவா. ஜெனாக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு உதவிகளை வந்து கொடுத்து கொண்டிருக்கிற மலர் என்று சொல்லக்கூடிய அக்கா அவாட உதவிகள் வந்து பலவிதமாக நிறைய உதவிகளை வந்து வழங்கி இருக்கிற. இப்போ அண்மையில கூட ஒரு உதவியை வந்து வழங்கி இருக்கிறேன். அவாக்கு வந்து இன்றைய தினம் வந்த பிறந்த தினம், அவாக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக மயூரி வந்து வந்திருக்கிறா. ஆஹ் எங்க சொல்லுங்க நம்ம மயூரி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மலரக்கா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மலருக்கா.
என்னடையா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மலருக்கா. பிறந்த நாள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மலராண்டி.
ஓ நானும் என்னுடைய இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். பல நூறு ஆண்டுகளுக்கு வாழ என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன். ஆஹ் ஜனா என்னய்யா சொல்ல நினைக்கிறேன்?
ஆம், ஆ, மலர் அன்னைக்கு பிற இனிய பிறந்த நாள் வா நல்வாழ்த்துக்கள். ஆ, அவ இந்த சந்தோஷத்தோடையும் செழி செழிப்போடையும் வாழ.
சிரிப்போடையும்
ஆ.
செழி.
செழிப்போட, ஓ சந்தோஷத்தையும் செழிப்போடையும் வாழ ஜனார்த்தன் வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்றான். அதே அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப பானுசன் ஒரு டீமா வந்து கல்லார் பக்கம் போக போறான். நான் இங்க ரங்கன் குடியிருப்பு பக்கம் போக போறோம். ரங்கன் குடியிருப்பு கல்லாருன்னு சொன்னாலே வீடியோ வழக்கமா பாக்குற உறவுகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கு என்ன செய்ய போறானுங்கன்ட்டு. சரி, யார் யாருடைய உதவிகளை வந்து இன்றைய தினம் வழங்க போறோம் அப்படின்றத வந்து விவரமா வந்து பார்த்துருவோம். பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிரான்ஸ்ல இரு பிரான்ஸ்ல போபினி போ பொபினி என்று சொல்ல பொபினி பொபினி என்ற இடத்துல வந்து வாழ்ந்த ராஜசிங்கம் சுதர்சன், ராஜசிங்கம் சுதர்சன் என்று சுதன் என்று சொல்றத அவரை அவருடைய மூன்றாவது மாத நினைவு நாள் ஒவ்வொரு மாதமுமே செய்து கொண்டு வாரா சுதா என்று சொல்லக்கூடிய அக்கா. பிரான்ஸ்ல இருந்து சுதா என்று சொல்லக்கூடிய அவாடா இந்த சுதர்சன் என்று சொல்லக்கூடிய அண்ணாட அக்கா என்னூடாக நிறைய உதவி, மாத உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கணும். அவர் அப்பாவும் வழங்குறது, அவாவும் வந்து வழங்குறா. அப்படி தொடர்ச்சியாக பெரிய அளவில் என்னூடாக உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற சுதான்னு சொல்லக்கூடிய அக்காட தம்பி சுதர்சன் என்று சொல்லக்கூடியவர் வந்து அண்மையில் சுகையின காரணமாக வந்து உயிரிழந்திருந்தார். அப்போ அவருடைய மூன்றாவது மாத நினைவு நாள் அவரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை வந்து வேண்டுகிறோம். அவாட அந்த மூன்றாவது நாள் நினைவில் ரங்கன் குடியிருப்பு பகுதியில் வந்து சாப்பாடு நூற்றி ஐம்பது பேருக்கான சாப்பாட்டை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். வழக்கமாக செய்கிற மாதிரி தான். சுதா பிரான்ஸ்ல இருந்து இந்த உதவியை வந்து வழங்கினது யாருன்னு பார்த்தா சுதா. அதே மாதிரி மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி, மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி திரு சின்னன் வேலையா, சின்னன் வேலையா பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டவர்.
வேலையா
மூன்றாவது ஆண்டு நினைவஞ்சலி திரு சின்னன் வேலையா என்று சொல்லக்கூடியவர் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் பிரான்ச வதிவிடமாகவும் கொண்டவர். உதவியை வழங்கினது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளால் வந்து வழங்கப்பட்டது. அதுவும் கல்லாறில் வந்து நூற்றி ஐம்பது பேருக்கான சமைத்த சைவ உணவு, அதே மாதிரி ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல் இதுகளை வந்து வழங்க போகிறோம். இதை ரெண்டு பிரிவாக வந்து வழங்க போகிறோம் ஒரே டைம். இப்போ வந்து நான் இங்கால போக, இவர் இங்கால போகிறார், ரெண்டு பேரும் ரெண்டு போனோட வந்து போகிறோம். ரெண்டு அவர் பதிவு செய்து கொண்டிருக்கிற காட்சியையும் நான் பதிவு செய்து கொண்டிருக்கிற காட்சியையும் இதில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோ வந்து முழுமையாக வந்து பாருங்கள். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால்
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு போய் அந்த பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க.
ஓ சர்ப்ரைஸ் பண்ணி விட்ருங்க. நீ நீங்கள் எங்கே வலிக்கிட்டு நிற்கிறீங்க ஷூ எல்லாம் போட்டு?
இருக்கு.
எதுக்கு?
ரங்கிடுங்க ஜிப்பிக்கு.
தங்கங்குடியிருப்புக்கு நாங்கள் வெளிக்கிட்டோம். இப்போ போய் உதவியை வந்து வழங்க போகிறோம். ஜனாவும் பானுசனும் வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து போக போயினோம். நானும் மயூரி இவங்க இன்னொரு பக்கத்துக்கு வந்து போக போகிறோம். ரைட், வாங்க உதவியை வந்து வழங்கலாம். வீடியோவை வந்து கடைசி மட்டும் பாருங்க. DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ரைட், போவோமா? ரைட்
இந்தாங்க, இதை கொண்டு போங்க.
ரைட், எங்க சாம்பிராணியை போடுவோம்.
அமரர் ராஜசிங்கம் சுதர்சன், அமரர் ராஜசிங்கம் சுதர்சன், பிரான்ஸ் பொபினி, பொபினி பிரான்ஸ்ல வந்து பொபினி என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருந்தவர். சுகையின காரணமாக இறந்திருக்கிறார். அப்ப இப்ப மூன்றாவது மாதம் ஒவ்வொரு மாதமுமே சாப்பாடு வந்து வழங்க சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அப்ப அதுல இப்ப மூன்றாவது மாதம் வந்து வழங்குறோம். இந்த உதவியை வந்து வழங்கினது அவருடைய அக்கா சுதான்னு சொல்லக்கூடியவா பிரான்ஸ்ல இருந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருந்தா. தன்னுடைய இந்த தம்பிர ஒவ்வொரு மாதமுமே அவருடைய அந்த தேதி தேதி அந்த நாள்னு சொல்லுவோம், அவருடைய அந்த இறந்த நாள் வந்து வரைக்குள்ள அந்த நாளில் வழங்கணும். இந்த வருஷம் ஒரு வருஷத்துக்கு இப்படியே தொடர்ச்சியாக வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தா அதை எங்களுடைய ரங்கன்குடி இருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஏற்பாடு செய்து வழங்கி இந்த பந்தியை வந்து ஒழுங்கா சரியா செட் பண்ணினா நல்லா இருக்கும். என்ன ரெண்டு சைட்டால ரெண்டு பிரிவா இங்கேயும் அங்கேயும் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு லைன் இதுக்குள்ள என்ன சமைக்கிறது. ஆ நான் ஒருக்கா சாப்பிட்னா நல்லா தான் இருந்தது.
சரி சரி, ஒண்டாடுங்க ஒண்டாடு.
ஆ ஆ ம் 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 என்னய்யா பெரிய குல்பி பொரியல் சந்தோஷமா குடிக்கணும்னு பண்ணி கிடந்திருக்கிறான். இங்கே குட்டியன்.
கையை பார்த்து
அப்பா இப்போ விட்டுருக்கேண்ணா.
பத்து இல்லை, நான் விட்டது வீக்கம் கட்டு
என்ன நடந்த வகையில்
விழுந்து முடிஞ்சாதான். இந்த பாருங்களேன், இதுக்குள்ள வடிச்சு இப்போ இந்த கை பிடிச்சிட்டு போயிடலாம்.
இந்த எலும்பு தான் இருந்ததுண்ணா.
ஆ, சரியான ஊத்தையும் சுண்ணாம்பு அவ்வளோ போட்டு தேய்ச்சி எடுத்து.
ஆ நீ இருக்கிறியே.
என்னத்த அட இதுட்டெல்லாம் நல்லா இருக்குது சாக்லேட் செம்மான.
கொண்டு தாடா இந்த பிள்ளை கொண்டு இந்த பிள்ளை கொண்டு தாடா.
ஆ தம்பிக்கா.
அது தமிழ்நாட்டில் கூட மாட்டாங்க விடு.